நான் என்ன செஞ்சேன் தெரிலப்பா, ஏதோ காரில் கடத்திட்டு போயிட்டாங்களா அவரை. ஆ காரில் கடத்திட்டு போயிட்டாங்களா? சரின்னு என் ஃப்ரெண்டை பிடிச்சி, டேய் வீட்டில் போய் எங்கள் அப்பாட்ட என்ன சொன்னாங்கன்னு கேளுன்னேன். என்ன பண்ணியிருக்காரு, ஹைவேஸில் அப்பா பியூனா வேலை பார்த்தார். ஒரு கார் வந்திருக்கு. கார் வந்தோடனே உங்கள் பையன் மதுரையில் இருக்கான், உங்களை கூட்டு வர சொன்னான் அப்படின்னோடனே இவர் ஏன் எதுக்குன்னு கேட்டுக்கலாம்ல, இவர் பாட்டு ஏறி உக்காந்துட்டார். இந்த படத்தில் வர மாதிரி நடுவில் உட்கார வச்சு இங்கிட்டு ஒருத்தன் இங்கிட்டு ஒருத்தன் இப்படி குத்திருக்கான் போகும்போதே. ஏய் உன் பிள்ளைய ஒழுங்காக இருக்க சொல்லு, உன்னையும் கொண்டு விடுவோம், உன் குடும்பத்தையும் கொண்டுருவோம், உன் பையனையும் கொண்டுருவோம் அப்படிங்கிறாரு. போகிறவங்கள ஏப்பா என்னப்பா என் பையன் கூப்பிட்றானீங்க, உன்னை கொன்றது தான் கூட்டு போகிறேன்றாரு அவர். நீ யாரை பற்றி பேசுகிற? இவர் உன் பையனை பார்த்தான். ஏ அவனை தலைமொழி ரொம்ப நாள் ஆச்சா, நீ என்ன என்னைய கூட்டு போகிற இவர். சரி இதை கூட்டு போனால் பிரயோஜனம் இல்லை, நடு ரோட்டில் விட்டு போயிட்டாங்க. எங்கே அருப்புக்கோட்டை காரியாபட்டி ரோடு தாண்டின உடனே மதுரை போகிற வழியில் நடு ரோட்டில் இறக்கி விட்டு போயிட்டாங்க. போயிட்டு அந்த கோவத்தில், அப்போ வந்து பஸ்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக கிடையாது, நடந்தே போயிருக்காரு கோவத்தில். காரியாபட்டிலேருந்து பஸ்ஸில் போகலாம், அதுவும் இல்லை, கோவம் போய் தாயிலே வச்சிருக்கண்டான்னு சொல்கிறார்ல, அது மாதிரி ஒரு லெட்ரு. அப்போ நான் அன்பான ஆட்சி நடந்ததில் அந்த ஆட்சியில் எங்கள் அப்பாவை கடத்திட்டாங்க, அதான் உண்மை. இப்போ எங்கள் அப்பா வந்து ரொம்ப நாலு வருஷம் என் கூட பேசவே இல்லைங்க, நாலு வருஷம் பேசவே இல்லை. நானும் ஊருக்கு போகல, ஊருக்கு போனால் வெட்டுவார். ஆனால் பெரியார் விருது எனக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க. பெரியார் விருது அனௌன்ஸ் பண்ணையில் அந்த எதுக்காக சொல்ல வரேன்னா, அப்பாவை கௌரவிக்கிறதுங்கிறது ஒரு அது ஒரு அது ஒரு பெரிய குடுப்பனைங்க. அப்பாவை அம்மாவையும் நீங்கள் நம்ம காலத்தில் அவங்கள கூப்பிட்டு கௌரவித்து அவங்க சந்தோஷப்பட வைக்கிறது மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து வரம். அது வந்து எங்கள் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் ப சொன்ன பண்ணதுனால அது நான் இதை எங்கள் வாழ்க்கையில் நடந்ததை சொல்லணும்ல. எனக்கு வந்து ஏழாம் வகுப்பு படிக்கும்போது அஞ்சாவது படிக்கும்போது ஸ்கூலில் ஃபீஸ் கட்டணும்னா ஆறாம் வகுப்புலேருந்து ஏழாம் வகுப்பு, அப்போ முப்பது ரூபா கட்டணும். எங்கள் அப்பாட்ட எங்கள் அம்மாட்ட போய் நான் கேட்பேன். ஏன்னா எங்கள் அப்பாட்ட இது வரைக்கும் நான் தொண்ணூத்தாறு வயசு இது வரைக்கும் அவர் முன்னாடி நான் உட்காந்ததே கிடையாது. அப்போ ஆஃபீஸ் போகிறேன் அப்படின்ட்டு போயிட்டார். ஆஃபீஸ் போனேன், ஒரு கா அவர் ஒம்பது மணி, நான் வெளியே நிற்கிறேன். எங்கள் அப்பா பியூனுங்கிறதுனால வாசலில் காரில் ஆஃபீஸர்லாம் வருவாங்க. எங்கள் ஏர்வாடி ஆஃபீஸர் தானே, என்ன ஆ வங்கி அதிகாரி, நீங்கள் தான் சானிட்டரி இன்ஸ்பெக்டர். ஓ நீங்கள் காரில் வரும்போது இந்த கடைநிலை ஊழியர் வந்து கதவை திறப்பாங்கல்ல, அது மாதிரி எங்கள் அப்பா வந்து திறக்கிறது இல்லையா, எங்கள் அப்பா போய் கதவை திறக்கிறாங்க, நான் நின்று பார்க்குறேன். அவர் கொண்டு வந்த ஃபைலு சாப்பாடு கூடையெல்லாம் கொடுப்பாங்க. எங்கள் அப்பா கதவை பூட்டிட்டு வருவாங்க. மறுபடியும் ரெண்டாவது இன்னொருத்தர் வருவார், அவருக்கும் கதவை திறப்பாங்க எங்கள் அப்பா. நான் நிற்பேன், இல்லை அப்படின்னு போவார். மூணாவது ஒரு ஆள் வருவார், அவர் கான்ட்ராக்டராக இருப்பார். அவர்கிட்ட ஒரு ஐம்பது ரூபா கடனை வாங்கி, ஏங்க என் பையன் ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டணும், ஒரு ஐம்பது ரூபா கொடுங்கன்னு சொல்லி, எங்கள் அப்பா டேய் நீ முப்பது ரூபாயை கட்டிட்டு இருபது ரூபாய் கொண்டு அம்மாட்ட கொடு அப்படின்னு சொல்லுவார். இது ஒரு காலம். நான் சொல்லுவேன் அறுபது அறுபது எழுபது. இது அப்படியே ரெண்டாயிரத்தி பத்து அப்போது வந்து அரசாங்கம் எனக்கு வந்து பெரியார் விருது அனௌன்ஸ் பண்ணுறாங்க. பெரியார் விருதுக்கு நாளைக்கு கொடுக்குறாங்கன்னா இன்றைக்கி எனக்கு ஒரு ஃபோன் வருது. ஐஏஎஸ் ஆஃபீஸர் பேசுகிறாரு. இந்த மாதிரி நீங்கள் ஒன்றும் இல்லைண்ணே, நாளைக்கு நாங்கள் எத்தனை மணிக்கு வரணும், உங்களை கூப்பிட்டு போய் பெரியார் விருது வாங்க வச்சுட்டு உங்களை கொண்டு வந்து வீட்டில் விடணும், அது புரோட்டோக்கால், உங்களை எப்போ வந்து நாங்கள் கூப்பிடன்னு கேட்குறாரு அந்த ஆஃபீஸர். இது புரோட்டோக்காலானே? ஆமாம். சரி அப்படியே கட் பண்ணுங்கள், நான் அப்போ சொல்கிறேன்ட்டு நேரம் நான் சிஎம் ஃபோன் பண்ணேன். அப்போ கலைஞர் தான் சிஎம். ஆனால் இந்த மாதிரி இப்படி ஒரு புரோட்டோக்கால் இருக்கான். ஆ கலைஞர்கிட்ட என்ன ஃபோன் பண்ணு கேட்டேன். அண்ணே உங்களை பார்க்கணுமே அண்ணே. ஆ வாங்க அண்ணார். நேராக போனேன், நன்றி சொன்னேன். சரி அப்புறம் அண்ணார், இல்லை ஏதோ இந்த பரிசு வாங்குறவங்க அந்த விருது வாங்குறவங்களை கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து விடுவாங்களாமே, வாங்கி வாங்க வச்சுட்டு கொண்டு வந்து. ஆமாம், பெரியார் விருது சாதாரண விஷயமானார். நான் இப்போ பெரியார் விருதை பற்றி பேசுகிறது இல்லை தெரியுமாண்ணே, ஏன்னா போன பீரியடில் வளர்மதி கொடுத்தாங்க. அதுலேருந்து நான் பெரியார் விருதை பற்றியே பேசுகிறது இல்லை. நானும் பெரியார் விருது வாங்கினேன்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா வளர்மதிக்கு பெரியார் விருது கொடுத்தா வழங்குமா அது அப்படின்னு. அப்போ என்னாச்சு, என்ன பண்ணார், ஒன்றும் இல்லைண்ணே, எங்கள் அப்பாவை கூட்டு போக சொல்லுங்கண்ணே. நான் விருது வாங்க எங்கள் அப்பாவை கூட்டு போக சொல்லுங்கண்ணே. அப்படி பார்த்தாரு. அவர் பக்கத்தில் தான் பொத்தான் இருக்குமே, ஒரு பொத்தானை அமுத்தி கோபால் என்ன சொல்லுறது செய்யுங்கன்னு சன்மானம் சொல்லிட்டார். நான் உடனே அடுத்த நாள் எங்கள் அப்பாட்ட போய் சொல்கிறேன், எப்பா நாளைக்கு மூணு மணிக்கு ரெடியாக இருங்க, ஒரு கார் வரும், உங்களை கூப்பிட்டு போவோம். ஏ போடா அப்படின்னாரு. இருங்கப்பா அத்தானை கூட கூட்டுங்கன்னு எங்கள் அத்தானை ரெடி பண்ணி ரெண்டு பேர் இருக்காங்க. ஒரு கார் ஆஃபீஸ்க்குள்ளே வருது, ஒரு சைரன் காரு. ஒரு பெரிய ஆஃபீஸர் கதவை திறக்கிறாரு. எது அதான் நோட் பண்ணணும், பெரிய ஆஃபீஸர் கதவை திறக்கிறாரு. கதவை திறக்கும் போது தான் ஒரு பிள்ளை விழுகுது. கதவை திறக்கிறாரு, எங்கள் அப்பா உள்ளே ஏறுறாரு. அதாவது வாழ்க்கையில் நாங்கள்லாம் ஒளிஞ்சு பார்க்குறோம். அப்பாவுக்கு ஒரு ஆஃபீஸர் கதவை திறக்கிறாரு, நாங்கள் ஒளிஞ்சு பார்க்குறோம், அவர் கதவை சாத்துறாரு. இவர் கதவை திறந்தது எனக்கு ஞாபகம் வருது. ஏன்னா இவர் அந்த காலத்தில் கதவை திறந்தார்ல, அப்போ அந்த நினைவு தான் இப்போ இவங்க அப்பா அம்மாவை மேடையில் ஏற்றி இப்போ வந்து அவர் பொன்னாடை போத்துனது.
ஒரு அதாவது இது இந்த பழசெல்லாம் இப்போ இந்த செல்ஃபோனுங்கிற ஒரு சனியன் வந்த பிறகு எல்லாத்தையும் மறந்துட்டோம். அது ஒரு நமக்கு பையிலே இருக்கிற ஒரு சனியன் தான். அதில் நிறைய விஷயம் நல்லது இருக்குது, நல்லது மட்டுமே இருக்குன்னு நினைக்க வேணாம். ரொம்ப நாசமாக போனதெல்லாம் இருக்குது. அது வந்து நம்மளை சீரழிச்சிருச்சு. இந்த செல்ஃபோன் யுகத்தில் செல்ஃபோனை பார்க்காம இவ்வளோ பேர் உட்காந்துருக்குங்கிறத அது எங்கள் சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு வந்து ஒரு ஒரு அது ஒரு பெரிய குடுப்பனை தான். இந்த நேரத்தில் திடீர் மாப்பிள்ளையாக என்னை அழைத்து இந்த இப்போ எனக்கு ஒரு சீல்டு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அதே டூப்ளிகேட்டு அடிக்கலை. திடீர் மாப்பிள்ளை நீங்கள் யோசிக்கலாம், ஏங்க உங்களுக்கு பொன்னாடை போட்டு சீல்டு கொடுத்தாங்க அப்புறம் எப்படிங்க திடீர் மாப்பிள்ளைங்கிறீங்கன்னு. அது இன்னொருத்தர் இது ஃபோட்டோக்கு எடுத்துகிட்டு டபக்குன்னு வாங்கிட்டாரு. அவர் குஞ்சாமி பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப புத்திசாலி அவர். அது அப்போ தான் என் முன்னாடி இருக்குது, ஏங்க இது வேறு ஆள் எடுத்துகிட்டு போயிருங்கன்னு. எதுக்குன்னா நூலை கொண்டு போய் சேர்க்கறது ஒரு பெரிய கலைங்க. ரெண்டாவது இப்போ வந்து படிப்பு குறைஞ்சிருச்சு, புத்தக விற்பனை குறைஞ்சிருச்சு, புத்தகம் படிக்கிறவன் குறைஞ்சிட்டான் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு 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 அப்படியே இலையோடு போயிட்டே இருக்கும். அதுக்கு நடுவில் வாசிப்பை மையப்படுத்தி ஒரு புத்தக ஒரு ஒரு எங்கள் கவி, அதுவும் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் அவர் வேலையை விட்டுட்டு மற்ற வேலையை பூரா பார்க்குறாரு. அவர் வேலை பார்க்கணும்ல, அது இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டர் எந்த வேலையை? ஆ அதான் கேட்டேன். அப்போது இவ்வளவும் பார்த்தீங்கன்னா நான் மாற்றா நினச்சி ஏதோ இல்லை நாசமாக போச்சு படிப்பு அப்படிங்கிற நினைக்கிற இடத்துல இல்லையா படிக்கிறாங்க, இங்கே பாரு இவ்வளோ பேர் வராங்க, இவ்வளோ பேர் வாங்குறாங்க, இவ்வளோ பேரை நம்ம கௌரவிக்கிறோம், இவ்வளோ பேரை நான் வாங்க வைக்கிறோம், பார்க்க வைக்கிறோம், பேச வைக்கிறோங்கிறதே ஒரு பெரிய கலை. இந்த கலைக்கு உரித்தான எங்கள் கவிதை ஆசிரியர் ஞான பிரசாம் பிரகாசம் அவர்களுக்கும் எங்கள் முச்சாமி அவர்களுக்கும் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
Here melodies.